ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான மூணாவது T20 போட்டி பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து நடக்க போகுது. ஆல்ரெடியே வந்து முதல் ரெண்டு T20 கேம்லையுமே நம்ம வந்து ஜெயிச்சு இந்த தொடரையும் வந்து கைப்பற்றியாச்சு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது T20 போட்டியில் வந்து பெஞ்சில் இருக்க பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து rohit sharma வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. ரிஷப் பண்ட்டை பார்த்தீங்கன்னா அணியில் வந்து இணைச்சிருக்காரு. ரிஷப் பண்ட் வந்து கடந்த ஒரு வருஷமாகவே cricket ஆட முடியாமல் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலே தான் வந்து இருக்கார். பட் இருந்தாலும் வந்து திரும்ப அணியில் வந்து இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் வந்து போடுறது, தன்னுடைய உடல்நிலையை வந்து திரும்ப பழைய நிலைக்கு வந்து கொண்டு வரது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இன்னொரு புறம் வந்து பெங்களூர் cricket அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உடல் தகுதி டெஸ்ட் எடுப்பதற்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாதிரி சூழலில் தான் பண்ட் வந்து இந்திய அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. அப்படின்னா அவர் ஆட போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து டீமில் இணைஞ்சு virat kohli, rohit sharma, Rinku Singh இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா பேசிட்டு வந்து இருந்திருக்காரு. நம்ம இந்திய அணி வீரர்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் வந்து பேசியிருக்காரு. அநேகமாக பார்த்தீங்கன்னா வரப்போகிற IPL season தான் ரிஷப் பண்ட்டுக்கு வந்து கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு தொடராக வந்து இருக்க போகுது. நன்றி.